வணக்கம் மக்களே, குறிப்பாக ஜோதிட ஆர்வலர்களுக்கு வணக்கம். இன்றைய பதிவில் வந்து என்னுடைய வாடிக்கையாளர் கேட்ட ஒரு பழைய கேள்வி. பழைய கேள்வினா என்ன சொல்லலாம்னா, ஜ நாங்கள்லாம் ஜாதகம் பார்க்க ஆரம்பித்த காலகட்டங்களில் நட்சத்திர பொருத்தம் அப்படின்றது வந்து ரொம்ப பெருவாரியாக ஓடிட்டுருக்கோம். என் பையனுக்கு இந்த நட்சத்திரம், எந்தெந்த நட்சத்திரம் பொருந்தும், எந்தெந்த நட்சத்திரம் பொருந்தாது அப்படின்ற மாதிரி குறிச்சி கொடுங்கம்மா, நாங்கள் அந்தந்த நட்சத்திரம் இருக்கிற வீட்டில் மட்டுமே போய் பொண்ணு கேட்குறோம், இல்லை அந்தந்த வீடுகளில் மட்டுமே வந்து போய் பேச்சுவார்த்தை நடத்துகிறோம் அப்படின்னுலாம் ஆரம்ப காலகட்டங்களில் கேட்பாங்க. ஜோதிடமும் சரி ஜோதிடர்களும் சரி அடுத்தடுத்த லெவலுக்கு அப்படியே தன்னை செதுக்கிக்கிட்டே முன்னேறிட்டு வந்துட்டுருக்கிற காலகட்டத்தில் இன்னும் ஒரு சில வாடிக்கையாளர்கள் மட்டும் அந்த நட்சத்திர பொருத்தத்தை விடாமல் பிடிச்சிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு நாங்கள் சொன்னாலும், நான் எவ்வளோதான் விரிவாக்கி சொன்னால் கூட, இல்லையே இன்னொரு ஜோசியர் வந்து இந்தந்த நட்சத்திரம்லாம் பொருந்தும் அப்படின்லாம் சொல்கிறாங்களே, நீங்கள் ஏன் சொல்ல மாட்டேங்கிறீங்க அப்படின்னும் கேட்குறாங்க. வெறும் நட்சத்திர பொருத்தத்துக்குள்ளே மட்டும் வாழ்க்கை இல்லை, நட்சத்திரம் இல்லாமல் ஜோதிடமும் இல்லை, பொருத்தமும் இல்லை. ஆனால் நட்சத்திரத்துக்குள்ளே மட்டும் அந்த ஜோடியோட வாழ்க்கை இல்லை அப்படிங்கிறத நீங்கள் இன்னும் கொஞ்சம் பேர் புரிஞ்சிக்க மாட்டேங்கிறீங்க. சொன்னாலுமே இந்த இடத்துல சரின்ட்டு போகிறீங்க, திரும்பவும் அதே நிலை, இல்லையே யோனி இல்லைன்னு சொல்கிறாங்களே, கயிறு இல்லாமல் எப்படி அப்படின்ற கேள்விகள் திரும்ப திரும்ப வருது. நீங்கள் உங்களுக்கு அப்படி குழப்பம் இருக்குன்னா ரெண்டு வீட்டாரும், பெண் வீட்டார் வரன் வீட்டார், இரு ரெண்டு வீட்டாரும் சேர்ந்து வந்து தான் பொருத்தம் பார்க்கணும். ஏன்னா இவங்களுக்கு தனியாக நம்ம புரிய வச்சிட்டோம்னா பொண்ணு வீட்டு சைடில் இருந்து அவங்கள தனியாக புரிய வைக்கிறதுக்கு யார், அந்த எந்த மாதிரி ஜோதிட மெத்தேடில் இருக்கிறவங்க அதை கையாள போகிறாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. அதனால் வந்து மக நட்சத்திரத்துக்கு இந்தந்த நட்சத்திரம் பொருந்தும், இந்தந்த நட்சத்திரம் பொருந்தாது, பொருந்துகிற நட்சத்திரத்தை மட்டும்தான் போய் பார்க்கணும், பொருந்தாத நட்சத்திரங்களை போய் பார்க்கக்கூடாது அப்படின்ற ஒரு கருத்தோடு நீங்கள் இருக்க வேண்டாம். அதே மாதிரி முன்ன நான் போன பதிவில் கொடுத்த மாதிரி தசா சந்திப்பு இருக்கிறதெல்லாம் வேண்டாம், அதையெல்லாம் கூட இப்போ வழக்கொழிஞ்சு போச்சு. அப்புறம் அதை தாண்டி என்ன பண்ணுனீங்கன்னா இன்னமும் பண்ணிகிட்ருக்கீங்க, நாகதோஷம் இருக்கிறவங்களுக்கு நாகதோஷம் இருக்கிறவங்க தான், செவ்வாய் தோஷம் இருக்கிறவங்களுக்கு செவ்வாய் தோஷம் இருக்கிறவங்க தான். இப்போ நாங்கள் எவ்வளோ தான் இல்லை நடக்கிற தசை நல்லா இருக்குது, ஆல்ரெடி நீங்கள் கேட்குற அந்த பயந்துக்கிற நாகதோஷம், அதாவது ராகு தசை முடிஞ்சு போச்சு, செவ்வாய் தசை முடிஞ்சு போச்சு, இல்லை ஒரு ஐம்பது அறுபது வயசுக்கு மேலே தான் அவங்களுக்கு அந்த ராகு தசையோ செவ்வாய் தசையோ வருது அப்படின்னு நாங்கள் எவ்வளோ சொல்லி புரிய வச்சாலுமே திரும்பவும் பிள்ளைக்கும் பையனுக்கும் தோஷம் மேட்ச் ஆகுதா? அந்த பழசுலேருந்து இன்னும் கொஞ்சம் பேர் மட்டும் வெளியில் வராமல் இருக்கீங்க. தயவுசெய்து நீங்களும் கொஞ்சம் ஜோதிடர்கள் சொல்கிறத புரிஞ்சுக்கோங்க. இல்லை அது சார்ந்த விஷயங்களை திரும்ப திரும்ப தேடி பாருங்கள், மற்றவங்கெல்லாம் என்ன செய்துட்ருக்காங்க அப்படிங்கிறதையாவது தேடி பாருங்கள். இல்லையா இந்த ஜோசியர் வந்து நட்சத்திர பொருத்தம் பார்த்து தானே கல்யாணம் பண்ணணுன்னாரு, இது நட்சத்திர பொருத்தம் வராதுன்னு சொன்னாரே அப்படின்னு சில வாடிக்கையாளர்கள் வந்து என்கிட்ட சொல்கிறீங்க. நான் மாற வேண்டியது நீங்களா அப்படின்னு பார்த்தோம்னாக்கா சில ஜோதிடர்களும் மாற வேண்டிய சூழ்நிலையில் இருக்காங்க. அதனால் வந்து பொருத்தம் பார்க்குறத பழைய மெத்தட்லேருந்து உடஞ்சி மக்களே மாறிட்டாங்க, ஜோதிடர் மேக்சிமம் மாற்றிட்டாங்க. இன்னும் கொஞ்சம் ஜோதிடர்கள், ரொம்ப ரொம்ப கம்மியான ஜோதிடர்களும் ரொம்ப குறைச்சலான வாடிக்கையாளர்களும் மட்டும் இதை இன்னும் பழசுலையே இருக்கீங்க அப்படின்றது எனக்கு தோணுது. ஜோதிடத்தில் எது பழசு எது புதுசுன்னு பார்த்தோம்னா நம்ம மற்ற எல்லா துறை மாதிரி தான், பழசு எல்லாமே புதுசு தான், புதுசுன்னு எதை பார்க்குறோமோ அது எல்லாமே பழசு தான் அப்படிங்கிற மாதிரி ஆதியிலேருந்து நம்ம பார்த்த விஷயங்களில் நட்சத்திர பொருத்தம் மட்டும் பார்த்து திருமணம், தோஷ பொருத்தம் மட்டும் பார்த்து திருமணம் அப்படின்னு செய்யறது சரி வராதுங்க. திருமணத்திற்கு பிறகு ஜோடிகள் வாழறதுக்கு உண்டான சிறப்பான தசைகள் இருக்கா, சிறப்பான கோச்சார நிலைகள் போயிட்டுருக்குமா அப்படின்றது தான் அந்த ஜோடியை வாழ வைக்கும். அடுத்தடுத்து பிறக்கிற குழந்தைங்களுடைய அவங்களுடைய யோகா அமைப்புகள் பொறுத்தும் ஜோடியோட வாழ்க்கை இருக்கும். அதனால் இன்னுமுமே வந்து இந்த நட்சத்திரத்துக்கு இந்த நட்சத்திரம் ஒம்பது பொருத்தம் வருது, அப்போ கல்யாணம் பண்ணலாம்ல, பையனுக்கும் பொண்ணுக்கும் நாகதோஷம் இருக்குது கல்யாணம் பண்ணலாம்ல, பையனுக்கும் பொண்ணுக்கும் செவ்வாய் தோஷம் இருக்குதா, இல்லைன்னா பொண்ணு வீட்டார் தரமாட்டாங்களே அப்படின்றதெல்லாம். அதாவது பையனுக்கு செவ்வாய் தோஷம் இருக்குது, பொண்ணுக்கு செவ்வாய் தோஷம் இல்லைன்னா பையன் வந்து பொண்ணை அடிச்சு விடும் அப்படின்லாம் சொல்லுவாங்க. நாகதோஷம் இருக்கிறவங்களுக்கு நாகதோஷம் இல்லாதவங்களை கல்யாணம் பண்ணி வச்சாங்கன்னா தோஷம் அடித்து ஒரு இதாக பண்ணிடும், அந்த உயிரை பாதிச்சிரும். அந்த மாதிரியான ஒரு பலன்கள் எல்லாம் வந்து இன்னமும் சில மக்கள்கிட்ட இருக்குது. தயவு செஞ்சு அவங்கெல்லாம் இன்னும் கொஞ்சம் ஜோதிடத்தை டீப்பாக ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிங்கனாக்கா அது தேவையில்லைங்கிறது புரியும். வாழ்த்துக்கள்.